வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் கோச்சாரத்தில் செவ்வாய் கிரகத்தினுடைய மாற்றம் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு மாறக்கூடிய நிகழ்வு பற்றி. அது நடக்கக்கூடிய நிகழ்வினால் துலாம் ராசி துலாம் லக்ன நண்பர்களுக்கு இந்த கோச்சாரமாக வரக்கூடிய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கலாம். மேலும் செவ்வாயுடைய மாற்றத்தோடு இணைந்து அதிசாரமாக குருவினுடைய மாற்றம் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு உச்சமாக வரக்கூடிய நிலை, இதையும் நம்ம இணைத்து பார்க்கலாம். முதலில் செவ்வாய் கிரகம் துலாம் ராசி லக்ன நண்பர்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்த நிலையிலிருந்து உங்களுடைய ஜென்ம ராசின்னு சொல்லக்கூடிய பிறவி சந்திரன் இருக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்க ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய ராசியில் அமர்கிறார். இவங்களுக்கு இது ஆதிபத்திய ரீதியிலாக இரண்டு ஏழு கூடியவர் ஒரு நல்ல கிரகம், மறைவில் இருந்து அது நல்ல ஒரு ஒரு விடுதலை பெறக்கூடிய நிலை அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். ஜென்ம ராசியில் அமரக்கூடிய செவ்வாய் கிரகம் வாழ்க்கை துணைக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும், வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும்னு சொல்லலாம். ஒரு ஒற்றுமையான ரிலேஷன்ஷிப் ஏற்படக்கூடிய நல்ல பலன்களாகவே துலாத்திற்கு இது நடக்கக்கூடிய நல்ல பலன்கள். நேர் ஏழாம் வீடாக வரக்கூடிய மேஷ ராசிக்குடைய செவ்வாய் உங்க ராசியில் அமர்வது ஓரளவிற்கு கணவன் மனைவியிடையே ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கலாம். அந்த ஏழாம் வீடாகிய மேஷத்தையும் இந்த செவ்வாய் கிரகம் ஏழாம் பார்வையால் பார்ப்பது வாழ்க்கை துணைக்கு மியூச்சுவலாக இரண்டு பேருக்கும் ஒருவருக்கு ஒருவர் ஒரு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை, ஒரு இணக்கமான நிலையாக இருக்கும். ரிஷபர் வீட்டையும் செவ்வாய் எட்டாம் எட்டாம் பார்வையால் பார்ப்பது வாழ்க்கை துணைக்கு பொருளாதார வளர்ச்சிகள், ஏற்றங்கள் இதெல்லாமே ஓரளவிற்கு நல்ல ஒரு உயர்வான நிலையாக மாறும். அடுத்ததாக செவ்வாய் நான்காம் பார்வையால் மகரத்தை பார்ப்பது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தொழில் வளர்ச்சி, தொழில் லாபம், ஜாதகர்களுக்கு இடமாற்றங்கள் இல்லைன்னா ஏதாவது வீடு வாகனங்கள் போன்றவை வாங்கக்கூடிய நிலையாக இது இருக்கலாம். அதுவும் சுயசாரத்தில் முதலில் செல்லக்கூடிய செவ்வாய், சித்திரை நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய செவ்வாய் மகரத்தை பார்ப்பது உங்களுக்கு அது சுகஸ்தானம், வீடு வாகனங்கள், ஏதாவது ப்ராப்பர்ட்டி, மண்மனை போன்றவை வாங்கக்கூடிய நிலையை இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த செவ்வாய் கிரகம் கொடுக்கும். எல்லாமே ஒரு நல்ல பலன்களாகவே காட்டுகிறது. முதல் பகுதியாக செவ்வாயுடைய மாற்றம் பார்வை. முதலில் சித்திரை நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய செவ்வாய் கேந்திர வீட்டு பலமாக இருக்கக்கூடிய நிலை. அடுத்தது சுவாதியில் செல்லும் பொழுது ஒரு திரிகோண பலமாக ஏற்படக்கூடிய நல்ல நிலையாகவே இருக்கும். அதுவும் முதலில் குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய ராகுவாக இருப்பதனால் பணியில் ஓரளவிற்கு கௌரவம், அந்தஸ்து, உயர்வு எல்லாமே பொருளாதார ரீதியிலாகவும் சரி, ரிலேஷன்ஷிப் வகையிலும் கௌரவம் ரீதியிலாகவும் நல்ல பலன்கள் துலாம் ராசி லக்ன நண்பர்களுக்கு நடக்கும். குருவினுடைய சாரமாகிய இந்த செவ்வாய் மாறும் பொழுது பணிச்சுமை அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் வீட்டு பலம் அதிகரிப்பதனால் ஆறு சில கடன்கள், எதிரி வம்பு வழக்குகள், ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அது ஜென்ம ராசியாக இருக்கக்கூடிய செவ்வாயாக இருப்பதனால் ஒன்று ஆறு கனெக்ஷன்ஸ் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை காட்டுவது ஒரு நல்ல பலன். ஓரளவிற்கு ரிலேஷன்ஷிப்புக்கும் இது ஒரு சின்ன சின்ன தொல்லைகளை கொடுக்கலாம். அதிசார குருவாக கடகத்தில் உச்சமடையக்கூடிய குரு கிரகம் எப்பொழுது அப்படின்னு கேட்டால் பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு பத்தாம் வீடாகிய கடகத்தில் ஆறுக்குடைய குரு உச்சமடைவது ரொம்ப நல்ல பலன்கள். ஆறாம் வீட்டுடைய பலத்தை மிக அதிகப்படுத்தக்கூடிய நிலையாக இது இருக்கும். ஸோ இந்த செவ்வாய் ஓரளவிற்கு இனிஷியலாக செல்லக்கூடிய தன்னுடைய நட்சத்திரமாகிய சித்திரை சுவாதியில் கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களை, குடும்பத்திற்கான சப்போர்ட்டான பலன்களை குருவினுடைய சாரத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ தொடர்ந்து தசாபுத்திகள் சரியில்லாதவர்கள், ஆறாம் வீட்டு தசாபுத்தி, ஒன்றாம் வீட்டு தசாபுத்தி நடப்பவங்க எல்லாமே திருமண வாழ்வில் ரொம்ப கவனமாக இருப்பது ஒரு பலன், நல்ல பலனை கொடுக்கும். அதிசாரமாக குரு கிரகம் பத்தாம் வீட்டில் உச்சம் பெறுவது பணி ரீதியிலான ஒரு மேன்மை, பணி ரீதியிலான பூர்வ புண்ணிய அதிகமான நன்மைகளால் ஒரு கௌரவமான நிலை ஏற்படும். ஒரு இடமாற்றம் ஏற்படலாம், இல்லைன்னா பணியினால் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஒரு சுகபோகமான வாழ்க்கைக்குடைய எல்லா விஷயங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள். குருவினுடைய பார்வை உங்களுடைய தனஸ்தானத்திற்கு கிடைக்கக்கூடிய நிலையினால் அற்புதமாக ஆறு பத்து இரண்டு டூ சிக்ஸ் டென் ரொம்ப பிரமாதமான பணி வளர்ச்சி, பணியினால் ஆதாயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்கள். வாழ்வில் முக்கியமாக மனிதர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருளாதாரத்திற்கான முக்கியமான ஒரு பணி, உத்தியோகம், தொழில் வளர்ச்சி, வருமானம்னு சொல்லலாம். அடுத்ததாக நான்காம் வீடாகிய மகரத்தை குரு கிரகமும் பார்ப்பார். கடன்கள் வாங்கி வீடு வாகனங்கள் நிறைய நண்பர்கள் இந்த காலத்தில் வாங்கக்கூடிய நிலையாக இது ரொம்ப உறுதியான பலன்களாக கோச்சாரத்தில் ரொம்ப பிரைட்டாக காட்டுகிறது. ஸோ அவங்கவுங்க விரு விருப்பத்திற்கு ஏற்றாற் போல உங்களுடைய வீடு வாகனங்களை வாங்கக்கூடிய நல்ல பலன்கள் இதை பயன்படுத்தலாம். அடுத்ததாக ஆறாம் வீடாகிய குருவுடைய தன்னுடைய வீட்டை தானே குரு பார்க்க போகிறார். ஸோ மீண்டும் இங்கு செவ்வாய்க்கான இறுதி நட்சத்திரமாக குருவுடைய நட்சத்திரமும் சற்று திருமண வாழ்க்கையை குலைக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். குருவும் அந்த மீன ராசியை பார்ப்பது கண்டிப்பாக திருமண வாழ்வில் ஒன்றாக இருக்கக்கூடிய நண்பர்கள், ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய துலாம் ராசியினர்களுக்கு கொஞ்சம் அதிக எச்சரிக்கை, நிதானம், பொறுமை, பாதுகாப்பு எல்லாமே தேவைப்படக்கூடிய நிலை. ஆன் the whole துலாம் ராசிக்கு இந்த பயிற்சியுடைய இந்த இரண்டு கிரகங்களுடைய ஆளுமை நீண்ட நாட்களுக்கு பிறகு பணியில் வளர்ச்சி, நல்ல கௌரவமான உயர்வை, இவங்க இழந்த அத்தனை விஷயங்களையும் ஒரு குடும்பத்தில் எல்லோர் முன்னாடியும் மீண்டும் அவங்க இழந்ததை விட்டதை பிடிக்கக்கூடிய காலகட்டம் இது. பிரமாதமான கிரகத்துடைய பிளெஸிங்ஸ் இவங்களுக்கு இருக்கிறது. சிலருக்கு இடமாற்றம், சிலருக்கு அற்புதமான புது பணி கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. ஸோ இது நல்ல ஒரு பலன்களாக இருப்பது ஒரு லாபமான பொருளாதார நிலைக்கு சாதகம். ஆனால் திருமண வாழ்விற்கு ஆன் அண்ட் ஆஃப் உங்களுக்கு குழப்பங்கள் கொடுக்க வாய்ப்பாக மேஜராக செவ்வாய் கிரகமும் இருப்பது.
செவ்வாயுடைய சாரமும் மாறுவது, குருவினுடைய பார்வையும் அதிசாரத்தில் இருப்பது, அந்த இரண்டும் இணைந்து ஒரே காலகட்டத்தில் இருப்பதனால் திருமண வாழ்வில் அதிக அக்கறை அக்கறை. ஸோ இதுதான் துலாம் ராசிக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள்.